என் பேர் விஜிலா. நான் நாகை மாவட்டம் கீவளூர் வட்டம் இருக்கை கிராமத்தில் வசித்து வருகிறேன். எனக்கு 3 பிள்ளைங்க. எனது கணவர் 4 மாதத்துக்கு முன்னாடி வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விஷப்பாம்பு தீண்டி இறந்து விட்டார். நான் 3 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறேன். எனக்கு வருமானத்துக்கு எதுவுமே உதவி இல்லை. உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ணுங்க. என் வருமானத்துக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு சொந்த பந்தம் யாருமே இல்லை. நான் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தவிச்சிருக்கேன். ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க.
நான் ஆடு விலைக்கு விற்கிறதுக்காக நான் வச்சுருந்தேன். நாங்கள் வாங்கி வளர்க்குறது ஒரு ரெண்டு ரெண்டு குட்டி போடும். கணவனை இழந்தவன்னுட்டு கேட்குறாங்கன்னுட்டு அதை கொடுக்கறதுக்காக இருக்கிறோம்.
வணக்கம். நாகை மாவட்டம் இருக்கை கிராமத்தில் பாம்பு கடித்து இறந்தவரின் குடும்ப உதவிக்காக கற்பக விருட்ச அறக்கட்டளையிலிருந்து ஆடு வழங்க உள்ளார்கள். அதுக்காக 2 ஆடு வாங்கியிருக்கோம். ஆடு வாங்கினவங்கள்ட்ட இருந்து நாங்கள் பணம் கொடுக்குறோம். ஜனவரி 1ஆம் தேதி கொடுக்க போகிறாங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
சென்னையை சேர்ந்த எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் 25,000 ரூபாய் நன்கொடை வழங்கியிருந்தார்கள். அதிலிருந்து கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் 2025ஆம் ஆண்டின் முதல் நிகழ்ச்சியாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு கைம்பெண்ணிற்கு எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக 2 ஆடுகள் வழங்குவதற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நன்கொடையாளர்கள் திருமதி சிவசங்கரி அவர்களுக்கு கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நீண்ட ஆயுளோடு இருந்து இன்னும் இது போன்ற பல நல்ல காரியங்களுக்கு உதவியா இருக்கணும் அப்படிங்கிறத இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோம். தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான
மாவட்டம் புழுதிவாக்கம் கிராமத்தில் நாங்கள் வசிக்கிறோம். இதுமாரி என் பசங்க இதுமாரி எங்கள் வீட்டுக்கு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. இதுமாரி நான் வேலைக்கு கூலி வேலைக்கு போனாதான், ஏரி வேலைக்கு போனாதான் நான் கிடச்சாதான் உண்டு, இல்லைன்னா இல்லை. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். உங்கள் மூலியமாவது ஏதாவது ஒரு நீங்கள் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாகும். ஒரு டைலர் மிஷின் வாங்கி கொடுத்தாவது அதை வச்சு நான் பொழைச்சின்னு இருப்பேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
சென்னையை சேர்ந்த எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் அவங்க தான் இவங்களுடைய கோரிக்கைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு கைம்பெண்ணிற்கு 2 ஆடுகள் வழங்குவதற்கும் 25,000 ரூபாய் நன்கொடை வழங்கியிருந்தார்கள். அதிலிருந்து 13,500 ரூபாய் மதிப்புள்ள தையல் மிஷின் இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் 2025ஆம் ஆண்டின் முதல் நிகழ்ச்சியாக ஒரு பெண்ணிற்கு வழங்குவதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நன்கொடையாளர்கள் திருமதி சிவசங்கரி அவர்களுக்கு கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கோரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.